Buy sell property சேனலுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதிய விற்பனை பதிவு. 20 சென்ட் வந்து நிலம் வந்து பெரியகுளம் ஏலாயில் விற்பனைக்கு வந்துள்ளது. ஒரு சென்ட் வந்து 45,000 ரூபா வச்சு வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப நல்ல விளைச்சல் கிடைக்கிற ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லை, நல்ல ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டி ஆட்டமும் இருக்குது. லோ ரேட், லோ ரேஞ்சில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க உடனே வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் இருந்த வாட்ஸ்அப்புக்கு Contact பண்ணலாம். Buy sell property சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வந்து விற்கணுமால வாங்கணுமால எங்களோட Buy sell property சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. திரும்ப ஓட Buy sell properties ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் விற்கணும் வாங்கணுன்னாலும் நீங்கள் வந்து சேனலில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் வந்து உங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். Thanks.